நீங்கள் வந்து லோக்கல் சரக்குன்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அவர் தான். அதுக்கப்புறம் வந்து நிறைய ஆல்பம் சாங்லாம் பண்ணியிருக்கிறாரு. இப்போ ரூபம்ங்கிற படத்தில் ஹீரோவாக நடித்து மியூசிக் பண்ணுறாரு. ராஜேஷ் சுவாமிநாதன் இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிறாரு. அவர் பாடும் கீழே படத்தையும் டைரக்டரையும் பாராட்டி பேசுவார். அடுத்ததாக கூடுதல் தகவல், நம்ம நந்தகுமார் சாரோட அடுத்த படம் காசு பணம் துட்டு படத்துக்கும் இவர் தான் இசையமைப்பாளர்.
எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லி இங்கே இந்த இந்த விழாக்கு என்னை அழ- அழைத்த முதல் முதல்ல அண்ணன் தான் நேற்றுக்கு என்னோட ஆஃபீஸ்க்கு வந்தார். நந்தகுமாருங்க வந்து கண்டிப்பாக வரணும்னு சொன்னார். அதுக்கு முன்னாடியே என்னோட ஆறு அண்ணன் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக தெரியும் அண்ணனை. என்னோட வளர்ச்சியை ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும்னு சொன்னார். மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த பாட்டு ரெண்டாவது பாட்டு ரொம்ப எனக்கு என்னோட ஃபேவரட் செகண்ட் சாங். நான் நாலு பாட்டில் வந்து என்னோட ஃபேவரட் வந்து செகண்ட் சாங்கு. ரொம்ப லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், நான் அதிகமாக லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். பட் அந்த லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரொம்ப ஹெவி நல்லா இருந்தது. சவுக்காரங்க ப்ளீஸ். அவர் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் சித்தாரா இருக்கட்டும், ஸ்ட்ரிங்ஸாக இருக்கட்டும், தபலா வந்து ரொம்ப அற்புதமாக செஷன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. அஹ் எல்- ஆ, எல்லாமே எல்லாமே டோட்டலாக டாப் சார். அதனால் பழைய எயிட்டிஸ்க்கு போன ஒரு ஃபீல் ரொம்ப கிடச்சிது எனக்கு. மேலும் அண்ணன் சொன்னாப்புல இந்த படம் வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னார். அவரோட நல்ல மனசு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் மியூசிக் பண்ணியிருக்கேன். அது காரணம் என்னன்னா என்னோட குடும்பத்தினர் தான். ஏன்னா யார் ஒருத்தவங்க வந்து குடும்பத்தை சேர்ந்த என்னோட என்னோட சகோதரி தான் எனக்கு மெயினாக எனக்கு இவ்வளோ தூரம் நான் ஒரு மியூசிக் டைரக்டராக வெளியே வந்த காரணம் அவங்க தான். அவங்களுக்கு எப்போதுமே எல்லா மாதிரிலும் நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். எனக்காக ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்து இது வரைக்கும் நாலு படம் எடுத்துட்டாங்க. கடைசி தோட்டா, லோக்கல் சரக்கு, இப்போ ரூபம் சொல்லிட்டு கோவை சரளா மேடம் தான் லீட் பண்ணுறாங்க. அதான் இதெல்லாம் இந்த படம் எடுக்கிறதே எனக்காக தான் எடுக்கிறாங்க. அந்த அப்போது இந்த படமும் சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு பெண்களை முன்னிலைநிறுத்தி எந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பித்தாலும் சக்ஸஸ் தான் என்னை பொறுத்தவரை. நான் என்னை சக்ஸஸ் ஆக காரணம் முழுக்க முழுக்க என்னோட குடும்பத்தினர் தான். அதனால் இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் சார். நீங்கள் ஏன்னா உங்களோட அத்தனை ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு, உங்களோட அத்தனை பிளெஸிங்ஸ் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்னோட முதல் படம் என்னோட சிஸ்டர் ப்ரொடக்ஷன் ஆரம்பித்து வெளியில் வந்த படம் அப்புறம் தான் எனக்கு சான்ஸ் நிறைய கிடச்சிது. என்னதான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் வந்து சங்கர் கணேஷ் சார் கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். நைன்டி நைன்லேருந்து நான் சின்ன பையன், ஃபோர்டீன் இயர்ஸ் ஓல்டுனா. அப்போ அவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட கங்கை சார் கிட்ட எல்லாருக்கிட்ட வாசிக்கும் போது பட் சான்ஸ் எப்போ கிடச்சதுன்னா என்னோட அங்கீகாரம் வெளில தெரியும் போது தான் எல்லாமே வந்தது. அதனால் உங்கள் குடும்பத்தினர் வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணி, உங்கள் மனைவியாக இருக்கட்டும், உங்கள் டாக்டராக இருக்கட்டும், அவங்க மாப்பிள்ளையாக இருக்கட்டும், எல்லாருமே இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். அதனால் ரெண்டு என்னதான் மெயின் எங்கள் பிஆர் இருக்க விஜயமுரளி சார் வந்து அவர் தொட்டதெல்லாம் பொண்ணுன்னு சொல்லுவாங்க எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில். அது ஒரு நேம் இருக்குது. நீங்கள் விஜய் முரளி சார் சொன்னீங்கன்னா அவர் என்ன பார்த்துட்டு இருக்காரு சைடில், இல்லை நீங்கள் ரியலாகவே கேட்டு பார்க்கலாம். விஜய் முரளி சார்னா தொட்டதெல்லாம் பொண்ணு. அவர் பார்க்காத ப்ரொடியூசர் கிடையாது, டேரக்டர் கிடையாது, ப்ரொடியூசர், இயக்குனர், எல்லா விஷயமும் அவர் தெரிஞ்சவர். அமைதியாக இருக்கார், தெரிஞ்ச அமைதியாக இருக்கார். அதனால தான் இன்னைக்கு நான் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவர் இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி அவரோட மாப்பிள்ளை வந்து திரு சத்யா அவர்கள், என்னோட பேனர், என்னோட ப்ரொடக்ஷன் பேனர்ஸ்லாம் அவர் தான் பிஆர்ஓ. சத்யா கிளாமர் சத்யா அவர் தான் என்னோட ஆசான பிஆர்ஓ. அவரை அறிமுகப்படுத்தி வச்சது இவர் தான். அதனால நான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது சொன்னார், சத்யாவை கூப்பிட்டுக்கோ, அவர் நல்லா பார்த்து பண்ணார். இன்னி வரைக்கும் அவரோட குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருக்கார். என்னோட வெற்றிக்கு அதிகமான காரணம் நிறையா என்னை பற்றி விளம்பரப்படுத்தி என்னோட மியூசிக்கை பற்றி வெளிக்கொண்டு வந்த அத்தனை காரணம் அவர் தான். அதனால் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி செகண்ட் சாங்கு, அதே மாதிரி வேரியேஷன்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த பாடும் குயிலை வெற்றி அடைய நான் இறைவனை வேண்டி, அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் மீடியா மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. சின்ன படத்துக்கெல்லாம் கொஞ்சமாக தான் வருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் மீடியா இவ்வளோ பேர் வந்தது சப்போர்ட் பண்ணது இந்த சின்ன படம்.
சார், மீடியாவது முக்கியம் இல்லை, படம் ரிலீஸ் பண்ண முடிய மாட்டேங்குது.
சப்
எவ்வளோ பெரிய படமா இருந்தாலும். ஏன் ஜனநாயகனே சொல்லுங்களாமே, ஏன் இந்த படம் கூட உங்களுக்கு வந்து
என்ன படம்? ஆமாம், ஜனநாயகன் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறது சென்சார் போர்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அது முடிவு பண்ணி அது பண்ணிட்டாங்க. அது ஓகே, நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஏன்னா அவங்க அதை ஸ்டாப் பண்ணிருக்காங்கன்னா ஏதாவது இஷ்யூஸாக இருக்கும். ஏன்னா வந்து சும்மானா யாரும் பண்ண மாட்டாங்க. அதில் ஏதாவது ஒரு கருத்துக்களாக இருக்கலாம், சென்சார் போர்டு பிடிக்காமல் இருக்கலாம், அது பதிலாக ஸ்டாப் பண்ணுவாங்க. மற்றபடி வேற இல்லை, எந்த காரணமும் கிடையாது.
இல்லை, ஹீரோவே வந்து குரல் கொடுக்க மாட்டாரு ஒரு படத்துக்கு, சரிங்களா?
அதனால ம்
ப்ரொடியூசர் மட்டும்தான் தவிச்சுன்னு இருக்காங்க, எவ்வளோ காசு போடுறாங்க.
ம் ம்
ஹீரோ வந்து குரல் கொடுத்தா மட்டும்தான் ஏதாவது அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டு.
ம்
ஏன்னா வந்து இண்டஸ்ட்ரியிலையும் யாரும் இது பண்ண மாட்டாங்க.
இப்போ நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களா, இந்த படத்தை ஊக்கப்படுத்துவோம். இப்போ நீங்கள் சொல்கிற விஜய் சார் படத்தை விட்டுருவோம்.
சரி
இந்த படம், இந்த மாதிரி படங்களை ஆரோக்கியமாக என்கரேஜ் பண்ணுங்க. நீங்கள் உங்களை மாதிரி மீடியா நண்பர்களை என்கரேஜ் பண்ணுங்க. நம்ம நம்ம ஜனநாயகனே பேசிகிட்டு இருக்கோம். ஜனநாயகன் வந்து அவர் சாதிச்சிட்டாரு, இப்போ அரசியல் கட்சிக்கு போயாச்சு. இப்போ நாங்களாம் எப்போ வளருது?
சரி, இது மாதிரி படம் ரிலீஸ், புது படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ரீ ரிலீஸ் படம் வருது, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
ம் ஆமாம், அது தயாரிப்பாளர் சங்கம் முடிவெடுப்பதான் அண்ணா இருக்காரு. இந்த மாதிரி சேர்ந்து முடிவெடுப்பாங்க.
ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு படம் பண்றாங்க, புது ஹீரோ எவ்வளோ நாள் பொறுத்து பண்றாங்க, அவங்களுக்கே வந்து கொஞ்சம் ஏஜ் லெவலில் ஆயிடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஜய் டிவியில் பார்த்து பார்த்து அடித்த படத்தையே வந்து ரீ ரிலீஸ் படம் பண்ணி இப்போ பெரிய ஹிட் ஆக்குறாங்க. இது உங்களுக்குலாம் வாய்ப்பு கம்மியாயிடுது இல்லை?
இல்லை, எனக்கு இந்த சங்கம் இப்போ தயாரிப்பாளர் சங்கம், ராமநாத சங்கம், இப்போ விஜயமுரளி சார்லாம் ரொம்ப மூத்தவர் இருக்காரு. அவங்களாம் சேர்ந்து இதை ஸ்டாப் பண்ணுவாங்க ஒரு நம்பிக்கையோட தான் இப்போ நானும் தயாரிக்கிற படத்தை எனக்கும் அந்த வழி இருக்கும். இப்போ நம்ம இந்த படத்தை வாழ்த்தி இந்த பாடும் குயிலை வெற்றி அடைஞ்சு, இப்போ நீங்கள் சொன்னீங்களே வேர்டு, இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கன்ற. நீங்கள் நீங்கள் வெளில போகும்போது இந்த படத்தை பற்றி கேள்வி கேளுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா விஜய் சார் பற்றி, நம்ம Vijay sir Vijay sir that's நம்ம அவரை பற்றி கம்பேர் பண்ண முடியல, அவங்க சாதிச்சாச்சு. ஆனால் ஜனநாயகனை பற்றி நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மாதிரி பாடும் குயிலே, அப்புறம் மற்ற சின்ன சின்ன படம் பண்ணுங்க, பேசுங்க.
நான் பாடும் குயிலுக்காக தான் சப்போர்ட் பண்றேன். ஆனால் ரீ ரிலீஸ் படமே வந்து இருக்கு. இப்போ புது படம்லாம் வருது.
அது ஓகே சார், நான் அதான் பேசுறேனே.
அது அது நீங்க ஏன் பேச மாட்டீங்க?
அது தயாரிப்பாளர் சங்கம் விரைவில் முடிவு, நல்ல முடிவு எடுக்க போறாங்க.
ஆ
விரைவில் முடிவு தான் மார்ச்லேருந்து பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நல்ல விஷயம் நடக்க தான் போகுது. பக்கத்துலேயே இருக்காரு எங்க தலைவர், பண்ணுவார் அவரு. அவர் கண்டிப்பா அந்த விஷயம். அதனால சின்ன படங்களை உங்களை மாதிரி இருக்கிற மீடியாக்கள், இப்போ நீங்க சொன்னீங்களே, நீங்க எவ்வளவு தூரம் சின்ன படத்தை சப்போர்ட் பண்ணி எனக்கு தெரியும் மோகன் சார். அது மாதிரி இந்த படத்தை பத்தி நல்ல ஒரு விஷயங்களை உங்களோட யூடியூப் சேனல்ல போட்டு இந்த படத்துக்கு வாங்கன்னு சொல்லி நீங்க பண்ணீங்கன்னா உள்ள வந்தா தானே தெரியும் நல்ல படமா கெட்ட படமானு. நம்ம வெளில போஸ்டர்ல பார்த்துட்டே போகக்கூடாதுல்ல. அதெல்லாம் பாருங்க, இந்த பாடும் குயிலே நீங்க பாட்டு நல்லா இருக்கு நான் பார்த்த படம் தெரியுது. அப்போ இந்த பாடும் குயிலுக்கு வந்து பாட்டுக்கு வர வைங்க, நீங்க போடுங்க, கேப்ஷன் போடுங்க, சாங்ஸ் நல்லா இருக்கு நாங்க பார்த்தோம்னு சொல்லி கீழே போட்டீங்கன்னா எங்களை மாதிரி சின்ன தயாரிப்பாளருக்கும் வளர்ந்து வரும் தயாரிப்பாளருக்கும் வளர்ந்து வரும் இசையமைப்பாளருக்கும், நீங்க நானும் வளர்ந்து வரேன் தான், வளர்ந்து வர இசையமைப்பாளருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பாட்டை பார்த்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா கேப்ஷன் எதுவுமே போட மாட்டேன்றீங்க. நான் அது ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன் எங்க மீடியா சேனல்ஸ்க்கு.
பாட்டை பார்த்துடுறோம், பாட்டை லைட்டா வந்து சாங்ஸ் என்ன படம் காப்பி அடிச்சிடுறீங்களே.
ஐயா உங்களை பாட்டை வீடியோ எடுக்க சொல்லுங்க ஐயா, கேப்ஷன் கீழே போட.
இதே சேனல் இல்ல லிங்க்
இந்த பா நீங்க இந்த நாங்களாம் பேசுறத போடுவீங்கல்ல, அது கீழே கேப்ஷன் சாங் நல்லா இருக்குன்னு போடுங்க. என்ன ஆயிட போகுது? ஒரு சின்ன டிஸ்கிரிப்ஷன் மாதிரி இந்த சாங் வந்து சூப்பரா இருக்குன்னு போட்டுப்பாங்களா, கண்டிப்பா ஆடியன்ஸ் பார்ப்பாங்க, ஒரு சாங் நல்லா இருக்கு போடுப்பா போய் பார்க்கலாம்னு. நீங்க தான் உதவி பண்ணும். மீடியா ஒருத்தரால தான் முடியும் ஆடியன்ஸ் கிட்ட கன்வே பண்றது. இப்ப ஜனநாயகனை பத்தி கேள்வி கேட்டீங்களே, நாளைக்கு ஒரு ஆடியோ லான்ச்ல போயிட்டு நான் ஒரு படத்துக்கு போனேன், அங்க பாட்டு ப பாடும் புள்ளிய பாட்டு நல்லா இருந்தது, அது மாதிரி உங்களால பேச முடியுமா? பேச மாட்டோம். ஏன்னா அங்க ஸ்டார், இங்க ஸ்டார் இல்லைன்னு ஒருத்தன், எல்லாமே ஸ்டார் தான், அவரும் ஸ்டார் தான். ஓகேங்களா?
நீங்க ஸ்டார் ஸ்டார்ன்றீங்க, ஹீரோ ஹீரோயினே வரல, எப்படி எப்படி ஸ்டார்ஸ் நம்ம சொல்ல முடியும்?
எல்லாருமே ஸ்டார். சரி, கண்டிப்பா அது வந்து வந்தாகணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டிப்பா நீங்க தவிர்க்க முடியாத காரணம்ன்றாங்க.
சார் இந்த மாதிரி படத்துக்கு எல்லாம் எந்த ஹீரோயின் ஹீரோயினும் வரமாட்டாங்க சார்.
ஆனா
கஷ்டப்பட்டு நீங்க எடுக்கிறீங்க, நீங்க வந்து ரெஃபர் பண்ணாதான் அங்க வருவாங்க. நீங்களே வந்து இப்ப எங்களை வந்து நீங்க ரெஃபர் பண்ண சொல்றீங்க, ஆனா வந்து படத்துல நடிச்சு நடிக்கிறவங்களே வராத போது அது எப்படி வந்து மேல எடுத்து போக முடியும்?
விரைவில் விரைவில் எல்லா விஷயமும் சரியாயிடும் மிஸ்டர் மோகன் சார். எல்லாம் கரெக்டா இருக்கு. அவங்க ஏதோ தவிர்க்க முடியாத காரணம்ன்றாங்க. நெக்ஸ்ட் டைம்ல இருந்து அவர் ப்ரொடக்ஷன் பார்க்கும்போது கரெக்டா எல்லா அக்ரிமெண்ட்லாம் போட்டு பண்ணுவார்ன்ற நம்பிக்கையோடு சொல்லி உங்களோட ஆதரவோட வெற்றி இந்த பாடும் கோயிலை பாட்டு வெற்றி இறைவனை வாழ்த்து. நன்றி.
இப்போ ஒரு நம்ம ஆள் கேள்வி கேட்டதுக்கு நான் ஒரு பதில் சொல்கிறேன். ரீ ரிலீஸ் படங்களுக்கும் தேட்டரில் ஆடியன்ஸ் வர்றாங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நீங்கள். ஏன்னா ரீ ரிலீஸ் சும்மா காலியான படத்துக்கு போகிறதில்ல. ரீ ரிலீஸ் ஆனாலும் அதில் டிஸ்ட்ரிபியூட்டரு, எக்ஸிபியூட்டர் எல்லாமே அதில் வந்து பயனடைகிறாங்க. அப்போ ஆடியன்ஸ் வரப்போய் தான் ரீ ரிலீஸ் ஆகுது. அப்போ இந்த படத்துக்கு ஆடியன்ஸ் வர வைக்கிறது யாரோட கடமை? இப்போ இவர் சாமிநாதன் சொன்ன மாதிரி நீங்கள் எப்போ பார்த்தாலும் விஜய், அஜித், சூர்யா, கார்த்தி இதையே பற்றி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எப்போ வள வளர்றது, வாழ்றது? இப்போ நம்ம நெல் எடுத்து வயக்காட்டில் பண்ணுவோம். அதில் என்ன ஆகுன்னா சில சமயம் சில நெல் வரப்பில் விழுந்து நல்லா வீரியமாக வளர்ந்துரும். அந்த மாதிரி இந்த மாதிரி படங்கள்லாம் வளரும் போது நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணணும். ஸோ நீங்கள் அதை அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் அரைச்சமாகவே அரைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ ஜனநாயகனை பற்றி கேட்குறீங்க, ஏன் விஜய் இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுக்கல?
அதுதான்
கேளுங்க, ஏன் குரல் கொடுக்கல? இன்னைக்கு பதில் கொடுத்துட்டாரு, அதை நீ படிக்கல, இன்னைக்கு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நான் அந்த படத்துக்கு ஏதாவது குரல் கொடுத்து தயாரிப்பாளர் மேலும் நஷ்டம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு. அதை யாரும் நீங்க
சார், இத்தனை நாளா குரல் கொடுக்கல சார். சார், இத்தனை நாளா கோர்ட்டுக்கு போயிட்டு
ஏப்பா நீங்க என்ன, நீங்க ஒரு விஷயத்த ஒரு ஊதி பெருசாக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல சால்வ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அவர் வந்து ஆரம்பத்திலே பேச இல்லம்மா, நான் சொல்றது நான் ஆரம்பத்தில்
சார், இல்ல சார், எத்தனை நாளா வந்து ப்ரொடியூசர் வந்து கஷ்டப்பட்டு இருக்காரு. அவங்க சைட்ல இருந்து கேட்டு இருக்காங்க, ஏதாவது சொல்லுங்கன்ட்டு.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க இல்லையா?
ஆமா சார்.
கோர்ட்டுக்கு போன விஷயத்தை பத்தி நீங்கள் நானும் பேசலாமா முதல்ல? அதுவே தப்பு. அந்த அந்த லா தெரியுமா?
ஆ,
கோர்ட்டுக்கு போன பிறகு பேசவே கூடாது, அது கோர்ட் ஆர்டர். ஏன் சென்சார் போர்டு தெரியாதா? கோர்ட்டுன்னு வந்த பிறகு நம்ம அதை பத்தி பேசவே கூடாது. நம்பர் ஒன், அதை விட்டுருங்க. இந்த படத்துக்கு வந்து இப்ப அடுத்ததான் இந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் சாமிநாதன் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்க இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு உதவி பண்ணுங்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இப்போ என் தமிழ் பட தயாரிப்பாளர் சங்கத்தில் எலெக்ஷன் நடக்குது. அதுக்கப்புறம் வரும்போது இந்த ஹீரோ ஹீரோயின்லாம் ஏன் வரலன்னு சொன்னீங்க இல்லையா, அதுக்கான தேர்தல் அறிக்கையில் அதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி பண்ணுறோம். அடுத்து வரும்போது அதெல்லாம் சில அதிரடி நடவடிக்கைலாம் இருக்கும். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கு கண்டென்ட்டுக்கு ஹீரோ ஹீரோயின் வருவாங்க, நீங்கள் அவங்கள பார்த்து கேள்வி கேட்கலாம். உங்களுக்கு அவங்க தானே வேணும். இப்போ டேரக்டர்கிட்ட கேள்வி கேட்க மாட்டீங்க, ப்ரொடியூசர்கிட்ட கேட்க மாட்டீங்க, கேளுங்க.
அவர் பேசுனது கம்மி தான் பேசினாரு.
பணம், அதாவது பணம் போடுறவன் தான் திரையுலக பிரம்மா. ஆனால் அந்த பணம் போடுறவனுக்கு எந்த மரியாதையுமே கிடையாது. தயாரிப்பாளர் எங்கேயாவது வெளியில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோமா? தயாரிப்பாளர் காசு கொடுத்து நடிக்க வச்சு ஒரு நடிகர் நடிகன் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. ஏன்னா அவங்க தான் ஸ்க்ரீனில் வர்றாங்கன்ட்டு. ஆனால் அந்த ஒரு சிற்பி மாதிரி தான் அவங்க. அந்த இவனுக்கு இந்த சிலை நல்லா வரும்னா சிற்பி செதுக்குனா தான் அந்த ஹீரோ ஹீரோயின் வர முடியும். அது மாதிரி ஒரு டேரக்டர் இந்த கேரக்டர் இந்த ஆர்டிஸ்ட் இவங்க நல்லா இருக்குன்னு கொண்டு வர்றாங்க. பின்னணியில் இருக்கிற அந்த டேரக்டரையோ இசையமைப்பாளரையோ கேமராமேனையோ எடிட்டரையோ யாராவது எடுத்து போட்டிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா இன்னைக்கு யூடியூப்புக்கு நிறைய கண்டென்ட் தேவைப்படுது. இவ்வளோ பேருக்கு நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன், இந்த மாதிரி திரைமறைவு கலைஞர்களை நீங்கள் பேட்டி எடுத்து போடுங்க. சினிமாக்குள்ளே இவ்வளோ தொழில் இருக்குது, இவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு அப்போ தான் வெளியில் தெரியும். எனவே இந்த மாதிரி பசி நேரத்தில் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த படத்துக்கு வந்து பெரிய பெரிய ப பப்ளிசிட்டி கொடுங்க. மறுபடியும் ஒரு தடவை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.